தமிழ் பேசக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இனிமையான வணக்கம். நேற்றைய தினம் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இந்த ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப் எல்லா சேனல்லையும் போட்டிருந்த ஒரு வீடியோ உண்டு. இந்த சிறுவர்கள் தொலைபேசி பாவிக்கிறது, கையடக்க தொலைபேசி பாவிக்கிறது வந்து எதிர்காலத்தில் அவர்களுக்கு வித்தியாசமான விபரீதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. எனவே அந்த தொலைபேசி பாவனைகளை வந்து நம்ம தடுக்கணும். அதுக்காக ஆசிரியர்கள் ஒரு மேற்கொண்டு ஒரு காணொலியை பதிவிட்டு நானும் சில விஷயங்களை பேசி போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. ஆனால் இன்றைய தினம் வந்து நான் ஒரு நியூஸ் ஒன்றை பார்த்துருந்தேன். ஒரு சமூக வலைத்தள பக்கத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு பெண்மணி ஒருத்தர், சாவித்ரி சரோஜா போல்ராஜ், அதாவது சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சராக இருக்கிறாங்க. அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், ஏதோ ஒரு இலங்கையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் இங்கே ஒரு இடத்துல ஒரு நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு உரையாற்றும் போது சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், 12 வயசுக்கு கீழே இருக்கிற சிறுவர்கள் எந்தவித காரணம் கொண்டும் தொலைபேசி வைத்திருக்க முடியாது, கையடக்க தொலைபேசி. தொலைபேசிகள் பாவனைகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் தீர்மானங்களையும் மிக விரைவாக இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு சட்டமாக நடைமுறைப்படுத்த இருக்கிறது என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று, ஒரு நியூஸ் ஒன்று வெளியாக இருக்குது. பார்க்கக்குள்ளேயுமே சந்தோஷமா இருந்தது. ஆனால் நான் போட்ட அந்த வீடியோவை பார்த்து அவங்க இதை செஞ்சிருக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல, இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்ல வரல. ஆனால் நம்ம பேசின ஒரு விஷயம், நம்ம அப்லோட் பண்ண ஒரு காணொலி, பதிவேற்றின ஒரு காணொலி சம்பந்தமாக ஒரு பெண்மணி வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு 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 அங்கீகரித்து இதை வந்து நடைமுறைப்படுத்தணும், அரசாங்கம் அதுக்குரிய மாதிரி நடவடிக்கைகள் எடுக்குது என்றதை கேட்கக்குள்ள வந்து சந்தோஷமா இருக்குது. ஏதோ நல்லபடியாக வந்து இந்த சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வந்து 12 வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகள் யாரும் வந்து பொது இடங்கள்லையோ அல்லது வீடுகள்லையோ வந்து பொதுவாக இந்த கையடக்க தொலைபேசி பாவிக்கிறதை வந்து முற்றுமுழுதாக நிறுத்தணும். ஏன்னா அவர்களுக்கு தான் வந்து இதனுடைய தாக்கம் வந்து அப்போ பெரியாக்கள் யூஸ் பண்ணுற இல்லையா ஃபோன், அப்போ 12 வயசுக்கு மேற்பட்டவர்கள் 18 வயசுக்குள்ளே இருக்கிறவங்கலாம் ஃபோன் யூஸ் பண்ணால் பரவாயில்லையா என்ற ஒரு கேள்வி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால், அதாவது இவர்களுக்கு தான் வந்து இந்த சிறு பராயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் வந்து அதிகமான இந்த தொலைபேசி பாவனையால் வந்து மைண்டு டிஸ்டர்ப் ஆகிறது, அதாவது சிந்தனைகளில் மாற்றங்கள் ஏற்படுறது, மற்றது பின் விளைவுகள் ஒரு சில காலங்களுக்கு பிறகு வித்தியாசமான, முதல்ல அந்த வீடியோ சொன்ன மாதிரி கண் சம்மந்தப்பட்ட மூளை சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வாரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே பெற்றோர்கள் நீங்கள் எந்த அளவில் இதை கவனம் எடுக்கிறீங்கன்னு தெரியல, கட்டாயம் இது ஒரு விடயமாக நீங்கள் கருத்தில் கொள்ளணும்.